அன்பார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRB லேருந்து முக்கியமான ப்ரெஸ் நியூஸு. இது யாருக்குன்னா பிஜிடிஆர்பி எழுதிய தேர்வர்களுக்கான நியூஸு. செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. ஒரு ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு மேலும் ரெண்டு சப்ஜெக்ட் வந்து அடுத்து விட்டுருக்காங்க, சரிங்களா? அடுத்தடுத்து செலெக்ஷன் லிஸ்ட்டு வரும் அப்படிங்கிற தகவலும் சொல்லியிருக்காங்க. நீங்கள் TRB வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அதுதான், சரிங்களா? எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும், சரிங்களா? பாருங்கள், ஜுவாலஜி அண்ட் எக்கனாமிக்ஸ்க்கு இந்த ரெண்டு சப்ஜெக்ட்டுக்கு மேலும் வந்து விட்டுருக்காங்க, சரிங்களா? எவ்வளோ பேர் விட்டுருக்காங்க அப்படிங்க பார்க்கலாம். இங்கே எக்கனாமிக்ஸ்க்கு இது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இது வந்து எக்கனாமிக்ஸ்க்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு, சரிங்களா? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூற்றி முப்பத்தி நாலு, அதாவது நானூற்றி பதினேழு போஸ்ட்டுக்கு நானூற்றி பதினேழு போஸ்ட்டுக்கு வந்து விட்டுருக்காங்க. இது வந்து பாருங்கள், நானூற்றி பதினேழு பேர் அவங்களுடைய பேர் நம்பரோடு இருக்குது, சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்கலாம், ஜுவாலஜிக்கு எவ்வளோ விட்டுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஜுவாலஜிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி எண்பது நூற்றி எண்பது பேருக்கு அவங்க பேர், டேட் ஆஃப் பர்த்து, கம்யூனிட்டி எல்லாமே வந்து விட்டுருக்காங்க, சரிங்களா? இது வந்து ஜுவாலஜிக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு, சரிங்களா? வெற்றி பெற்ற நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த தகவல் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.